அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Pallavan எங்கேயாச்சும் போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பல்லவனுடைய காலில் வந்து துணியை கட்டிட்டு நம்ம சேரன் படுக்கிறாங்க. அப்போ பல்லவன் எந்திரிச்சிடுறாங்க. சாரிண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே, நான் எங்கேயும் போக மாட்டேண்ணே, காலில் துணியெல்லாம் கட்ட வேண்டான்றாங்க. சரிடா பல்லவா, நீ எங்கேயாச்சும் போயிட்டேன்னு என்னால் தாங்க முடியாதுடா, அதனால தான் நான் இருக்கட்டும் பரவாயில்லன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துணி கழட்டிடுறேன். இல்லை நான் வேணாம் இருக்கட்டும், ஏன்னா நீ அப்பப்போ சண்டையில் எழுந்து எழுந்து பார்ப்ப, எதுக்குண்ணே நீ நிம்மதியாக தூங்குன்றாங்க. நீலா இதை பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. எந்த அளவுக்கு அன்பும் பாசமாக இருக்காங்கன்ட்டு நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அவங்க வீட்டில் நிலாவை ரொம்ப கேரிங்காக பார்த்துருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நினச்சி நிலாவுமே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பல்லவனை கூட்டிகிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. நிலா அங்கே சில விஷயங்களெல்லாம் பல்லவனுக்கு புரிய வைக்கிறாங்க. பல்லவா, உங்க குடும்பம் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்கடா, அது இல்லாத உன் மேலே உயிரே வச்சிருக்காங்க, ஆனால் அப்படி ஒரு குடும்பத்தை விட்டு நீ பிரியணும்னு நினைக்கிற பாருடா பல்லவா, அது ரொம்பவே தப்புன்றாங்க. இப்படி ஒரு அழகான குடும்பத்தை விட்டுட்டு பிரிய நினைக்காதடான்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அன்பும் பாசமும் உன் மேலே வச்சிருக்கிற போது நீ அப்படி ஒரு தவறான முடிவை எடுக்கக்கூடாதுடா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. சாரி நீங்க பார், உலகத்தில் எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க சரியான்றாங்க. அதுக்கு எல்லாம் செத்து போகணும்னு எப்பவும் முடிவு எடுத்திருப்பாங்க, ஆனாலும் வாழ்றாங்கல்ல, அதுதான்டா வாழ்க்கை, நீ எல்லாத்தையும் கடந்து வாடா பல்லவா அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே நிலா பல்லவனுக்கு கோவில் வச்சு புரிய வைக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.